Audio Jungle. Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த சட்டமன்றத்தினுடைய கூட்டத்தொடரிலே மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்து காட்டிய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணித்தனமாக ராமனின் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பை போல தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமை காப்பதற்காக அவர் எடுத்து வைத்திருந்த அந்த வாதங்களை எதிர்கொள்ள முடியாமல் நிலைகுலைந்து போன மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களிடத்திலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய அந்த சட்டமன்ற வரலாற்று உரை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதை பொறுத்து கொள்ள முடியாத முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த சட்டமன்றத்திலே என்ன ஒப்புவித்தாரோ அதையோ இன்றைக்கு மக்கள் மன்றத்திலே ஈரோட்டிலே அதையே திரும்ப திரும்ப சொல்ற நீ என்று திரைப்படத்திலே வருவதைப் போல திரும்ப திரும்ப அதையே சொல்லி இன்றைக்கு அவரிடத்திலே பதில் இல்லை என்பதை பட்டவர்த்தமாக வெட்ட வெளிச்சமாக ஆக்கியிருக்கிறார். நீதிமன்ற வளாகத்திலே நீதிமன்ற விசாரணைக்கு வந்திருந்தவர்கள் கொல்லப்படுகிற, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதை கிஞ்சுற்றும் கவனத்திலே கொள்ளாமல் இன்றைக்கு அவர் நகர்வலம் வந்து கொண்டிருப்பதால் மக்களுக்கு என்ன நன்மை ஏற்பட போகிறது என்பதுதான் இந்த நாட்டு மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் குடி மராமத்து திட்டம் தந்து பதினோரு மருத்துவக் கல்லூரி தந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையிலே சமூக நீதியை காத்த சமூக நீதி காப்பாளராக ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கை தந்து, தாலிக்கு தங்கம் தந்து, மடிக்கணினி திட்டம் தந்து, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழங்கிய திட்டங்களை தொடர்ந்து வழங்கி திட்டங்களை வாரி வாரி வழங்கிய வாழும் வள்ளலாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய புகழ் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களிடத்திலே மிக உயர்ந்த அளவிலே வானோங்கி உயர்ந்து நிற்பதை பொறுத்து கொள்ள முடியாத மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அவர் உதிர்த்திருக்கிற வார்த்தை, காலி பாத்திரம் உருண்டால் கீச் கீச் என்று சத்தம் கேட்கிறது என்று சொல்கிறார்கள். உங்கள் பேச்சு எப்படி இருக்கிறது என்று தமிழ்நாட்டு மக்கள் சொல்வதை நாங்கள் சொன்னால், தகர டப்பா தட்டினால் எப்படி ஒலி எழுப்புமோ அதை போல அந்த ஒலியால், அந்த சத்தத்தால் நமக்கு எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. ஆகவே தகர டப்பாவாக சத்தம் எழுப்புகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் காலி தகர டப்பா. எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நீங்கள் அவதூறாக பேசுவது என்பதும் நையாண்டியாக பேசுவது என்பதும் மக்கள் பொது வாழ்க்கையிலே நீங்கள் மக்களை அவமதிப்பதாகத்தான் இந்த மக்கள் பார்ப்பார்களே தவிர, இதை கண்டு ஒரு நாளும் எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் பின்வாங்க மாட்டார், அஞ்ச மாட்டார். மக்கள் பணியிலே முன்னை விட இன்னும் வேகமாக அவர் களம் நின்று மக்களை உங்களிடத்திலிருந்து, உங்கள் வாரிசு அரசியலிடமிருந்து, உங்கள் கொலை கொள்ளை அரசியலிடமிருந்து, உங்களுடைய சர்வாதிகார அரசியலிருந்து, உங்கள் மக்கள் விரோத அரசியலிருந்து தமிழ்நாட்டு மக்களை மீட்டெடுப்பதற்காக ஒரு தியாக வேள்வியை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் என்ன விமர்சனங்களை முன்வைத்தாலும் அது வெறும் வார்த்தை ஜாலங்களால் மட்டும்தான் இருக்கிறதே தவிர, மக்களை பாதுகாக்கிற, மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிற, மக்களுடைய ஜீவாதார உரிமைகளை பாதுகாக்கிற நம்முடைய ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்பதை நாட்டு மக்கள் நன்கறிவார்கள். புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி நான்கரை ஆண்டு காலம் அடிப்படை கட்டமைப்புகள், சாலை மேம்பாடு, இரு வழிச்சாலை நான்கு வழிச்சாலைகளாகவும், நான்கு வழிச்சாலை ஆறு வழிச்சாலைகளாகவும், சாலை மேம்பாடுகளாகவும், விரிவுபடுத்தப்பட்ட சாலைகள், மேம்படுத்தப்பட்ட சாலைகள், கிராம சாலைகள், ஊரக சாலைகள், தேசிய சாலைகள், மாநில சாலைகள் என்று அனைத்து சாலைகளையும் அவர்கள் பார்த்து பார்த்து அவர்கள் மேம்படுத்தியது, மேம்பாலங்கள் கட்டியது, இரு அடுக்கு பாலங்கள், மேம்பாலங்கள், தரைப்பாலங்கள் என்று எண்ணிக்கையில் அடங்காத கட்டமைப்புகளை உருவாக்கி இந்த அன்னை தமிழகத்தை வளர்ச்சி நோக்கி கொண்டு சென்றார்கள். ஆனால் நீங்கள் இப்போது தமிழ்நாட்டிலே எந்த நலத்திட்டமும் செய்யாமல் நீங்கள் விளம்பரத்திற்காக செய்யப்படுகிற திட்டங்களுக்காக கடன் அளவுதான் இந்தியாவிலே தமிழகம் அதிக கடன் வாங்குகிற மாநிலம், வட்டி கட்டுகிற மாநிலம், கருவூலமே கவலைக்கிடமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாட்டை நீங்கள் கொண்டு சென்றதுதான் உங்கள் ஆட்சியின் சாதனை. ஆகவே நீங்கள் எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து குற்றம் சொல்வதற்கு பிறகு முன்னால் உங்கள் முதுகை ஒரு முறை திரும்பி பாருங்கள். உங்கள் முதுகிலே எவ்வளவு அழுக்கு மூட்டைகள் இருக்கிறது என்பதை ஒரு முறை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் எதிர்க்கட்சி தலைவரை விமர்சனம் செய்தால் இந்த நாட்டு மக்கள் நியாயம் எது, இந்த நாட்டு மக்கள் எது உண்மை என்று தெரிந்து கொள்வார்கள். ஆக உங்கள் முதுகிலே அழுக்கு மூட்டைகளை வைத்துக் கொண்டு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் மக்களுக்காக போராடுகிற ஒரு கள போராளியை களங்கம் கற்பிப்பதற்காக நீங்கள் இன்றைக்கு வார்த்தை ஜாலங்களோடு இன்றைக்கு நீங்கள் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களையே அது சாரும் என்று சொல்லி, சூரியனை பார்த்து குலைக்கின்றது எதுவோ அது எதுவும் அந்த சூரியனுக்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. விண்ணிலே இருக்கிற சூரியனை பார்த்து மண்ணிலே இருக்கிற குறை குறைக்கிற அந்த ஜீவனால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது என்பது தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். ஆகவே இன்றைக்கு நெருப்பு ஜுவாலையாக மக்கள் பணி ஆற்றி கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், நெருப்பாற்றில் நீந்தி மக்கள் பணியாற்றி வருகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களே, இன்றைக்கு நீங்கள் எந்த சேதாரத்தையும் ஏற்படுத்த முடியாது என்பதுதான். ஏனென்றால் அவருக்கு அம்மா ஆன்மாவின் பாதுகாப்பு, புரட்சி தலைவர் ஆன்மாவின் பாதுகாப்பு, எட்டு கோடி உலக தமிழருடைய பாதுகாப்பு அரணாக நின்று அவரை இதயத்திலே சுமக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் அவரை எந்த வார்த்தை ஜாலங்களிலும் சேதாரப்படுத்த முடியாது. முதலிலே நீதிமன்ற வளாகத்திலே இன்றைக்கு நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது என்று சொன்னால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று நீதி அரசர்கள் கேட்கிறார்கள். கள்ளச்சாராய சாவு தடுப்பதற்கு இந்த அரசு முயற்சி செய்யவில்லை. கள்ளச்சாராய சாவை, கள்ளச்சாராய விற்பனையை தடுப்பதிலே இந்த அரசு தோல்வி. கொலை கொள்ளை தடுப்பதிலே இந்த அரசு தோல்வி. நிர்வாகத்திலே தோல்வி, திட்டங்களை கொண்டு சேர்ப்பதிலே தோல்வி, சட்டம் ஒழுங்கு பராமரிப்பதிலே தோல்வி, வளர்ச்சி திட்டங்களிலே தோல்வி, முன்னோடி திட்டங்களிலே தோல்வி. இப்படி தோல்வி மேல் தோல்வி கண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பிடிப்பாரா என்று மக்கள் சந்தேகத்தோடு கேட்கிற கேள்வி உங்கள் காதுகளிலே விழுகிறதா என்று கேட்டு விடைபெறுகிறேன். வரலாறு திரும்பும், காலம் மாறும், காட்சிகள் மாறும், ஆட்சிகள் மாறும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் புனித அரசு, புரட்சி தலைவருடைய புனித அரசு மலருகிற போது அப்போது உங்களுக்கு உண்மை எது, நிஜம் எது, யதார்த்தம் எது, களம் எது என்பது புரியும் என்று சொல்லி நன்றி கூறி, அதுவரை புரியாதவர்களாக நீங்கள் இருப்பதைக் கண்டு நாங்கள் அழுவதா சிரிப்பதா என்பது தெரியவில்லை என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.